1/8/2025 காலையில் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் திருமால், கள்ளிக்குடி ஒன்றியம், மதுரை மாவட்டம். இந்த பகுதியில் இது வரைக்கும் போர்வெல் எதுவும் போடலை. ஒரே ஒரு கிணறு இருக்குது, 60 அடி ஆழ கிணறு. அதில் 40 அடிக்கு கீழே கருங்கல் பாறை. சைடு போர்வெல் போட்டிருக்காரு. மற்றபடி நட்டு போர்வெல் எதுவும் போடலை. இந்த பகுதியினுடைய உள்ளது உள்ளபடியான நிலத்தடி நீர் வளம் உணர முதல் ஸ்கேன் வடகிழக்கு மூலையிலிருந்து தெற்கு நோக்கி. ஏன்னா இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு மேற்கு கிழக்கு, அதான் கிணறு இருக்கிற இடம். கரிசல் மண் பூமி. தெற்கு நோக்கி ரெண்டாவது ஸ்கேனு 160 மீட்ரு ஆழம். முதல் ஸ்கேனில் ஒரே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அது 100 மீட்டர் ஆழத்தில் ஒரு சுமாரான, மிக மிக சுமாரான ஒரு பாறை பிளவு காணப்படுது. 40 அடிக்கு கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை தான். 40 அடி வரைக்கும் இலக்கம் காணப்படுது. அது கீழே ஃபுல்லாக கருங்கல் பாறை. அந்த இலக்கத்துலேயும் ஒரு ஈரப்பதம் இருக்கலாம், மற்றபடி அதில் நீர் ஊற்றுங்கிறது இப்போதைக்கு எதுவுமே இல்லை. எல்லாமே கடினப்பாறை ஏரியா, தண்ணீர் இல்லாத இடமா பார்த்தா நம்மளை சர்வேக்கு கூப்பிட்றாங்க. ஏன்னா எளிதாக தண்ணீர் வரக்கூடிய இடத்துல அவங்களே போர்வெல் போட்டால் வந்துடும். அந்த ரெண்டாவது ஸ்கேனில் எதுவும் அடையாளம் வரல, அடையாளம் வைக்கலை. இது மூணாவது ஸ்கேனு. இந்த மூணாவது ஸ்கேன் தெற்கு நோக்கி வேண்டான்னு அவர் அனுபவத்தை வச்சு சொன்னார். ஏன்னா இங்கே தண்ணி இருக்க வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவருடைய அனுபவத்தை வச்சு சொன்னார். இருந்தாலும் எனக்கு மனசு கேட்கல. ஏன் இன்ட்ரெஸ்ட்டுக்கு பார்க்க, அதுக்கு நீங்கள் பேமெண்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லி என் இஷ்டத்துக்காக பார்த்தேன். இந்த ஸ்கேன் முடிவுலையும் பாயிண்ட் எதுவும் அமையலை. ஃபுல்லாக கருங்கல் பாறை தான். ஒரு 35-40 அடிக்கு கீழே முடிவற்ற கருங்கல் பாறை. இதுக்கு கிழக்க வந்து நீர்பிடிப்பு கண்மாய் இருக்குது. அதனால் இது ஒன்றும் பெரிய பிரயோஜனம் இல்லை. இது நாலாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனில் அடையாளம் வச்சுருந்தோம். அதுக்கு நேராக பேரலாக ஒரு 100 அடி மேற்க இந்த நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. முதல் ஸ்கேன் அடையாளம் அங்கே இருக்குது. அது 100 மீட்டரில் கருங்கல் பாறைக்கு இடையில ஒரு சுமாரான பிளவு காணப்படுது. அதனுடைய தொடர்ச்சி இங்கே வருதா அப்படின்னு உறுதிப்படுத்துக்காக இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இந்த ஸ்கேன் முடிவில் அதனுடைய தொடர்ச்சி வருது. ஆனால் அதை விட சுமாரான ஒரு சின்ன பாறை வெடிப்பு தான். பிளவுன்னு கூட சொல்ல முடியாது, ஒரு சுமாரான பாறை வெடிப்பு. வட அந்த ஆரம்பத்தில் ஒரு நீண்ட பிளவு காணப்படுது. ஆனால் அது எம்டி பிளவாக காணப்படும். இது கடைசி மற்ற ஐந்தாவது ஸ்கேன். 1 4 ஸ்கேனுக்கு நேராக மேற்க, இதுவும் ஏறக்குறைய ஒரு 80-100 அடி மேற்க தள்ளி அவங்க இடத்தினுடைய மேற்கு ஓரத்தில் இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு, 120 மீட்டர் ஆழத்துக்கு. இப்போ ஒன்றாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் இருக்குது, 2ல் அடையாளம் இல்லை, 3ல் அடையாளம் இல்லை.
நாலாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் வச்சுருக்கோம். இந்த மாதிரி அடையாளங்களை போர்வெல் போட நான் ரெக்கமெண்ட் பண்ண போகிறதே கிடையாது. ஏன்னா 6 இன்ச்சு இருக்கலாம் வச்சு போர் போட்டால் ஒரே தூசியாக தான் போகும். அதுக்கப்புறம் கசிவு தண்ணி வரும். ஒரு 5 ஸ்கேன் ரிப்போர்ட்டு என்ன சொல்கிறதுன்னா, ஆழமாக போர்வெல் போட்டு பவர் பம்ப் ஈல்டு, அதாவது விவசாயத்துக்கு தேவையான தண்ணி கிடைக்காதுன்னு சொல்லுது. ஒன்றாவது ஸ்கேனில் உள்ள ரிப்போர்ட் படி அந்த முதல் அடையாளத்தில் போர்வெல் போட்டால் கசிவு நீர் கிடைக்கலாம். முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு 100 மீட்டர் ஆழத்தில் ஒரு பாறை பிளவு காணப்படுது. அதில் தான் போர்வெல் போட பரிந்துரை. அதில் வந்து கசிவு நீர் மட்டுமே எதிர்பார்க்கலாம் போர்வெல் போட்ட பிறகு. ரெண்டாவது ஸ்கேன் மூணாவது ஸ்கேனில் அடையாளம் இல்லை. நாலாவது ஸ்கேனில் 2 இடம் அடையாளம் இருந்தாலுமே அது போர்வெல் போட வேண்டாம். இந்த ஐந்தாவது ஸ்கேனில் 100 அடி ஆழத்துக்குள்ளே ஒரு ஈரப்பதம் இருக்குது. பொதுவாக இந்த இடத்துல ஆழமாக போர்வெல் போட பரிந்துரை இல்லை. தேவை, கண்டிப்பாக தேவை இருக்குது, போர்வெல் போட்டு தான் தீரணும் என்றால் ஒன்றாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் உள்ள அடையாளம் படியும் ஐந்தாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் உள்ள அடையாளம் 100 அடிக்குள்ளே தான், அதுவும் போர்வெல் போட்டு பார்க்கலாம். இன்று மதியம் ஆய்வு பணிக்கு வந்திருக்கிற இடம் தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் புதுப்பட்டி. ஒரு வீட்டு மனைக்கு ஆய்வு பணிக்கு வந்திருக்கேன். இது ஒரு 10 சென்ட் இடம். வீடும் காலி மனையுமா இடம் இருக்குது. இந்த பகுதி ரொம்ப டேஞ்சரஸான பெல்ட்டு. அதாவது நமக்கு ஆய்வு பணிக்கு அழைக்கும் இடம் எல்லாமே தண்ணி டெஃபினட்டாக வராது அப்படிங்கிற இடம் பார்த்து தான் கூப்பிடுறாங்க. 100க்கு 90% 70% தண்ணி வராத இடமா பார்த்தா நமக்கு தண்ணி பார்க்கறதுக்கு கூப்பிடுவாங்க. இது அப்படிப்பட்ட ஏரியாவில் இது ஒன்று. இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு வடக்கு 60 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இருக்கும். அதாவது வடமேற்கு தென்கிழக்குங்கிற திசையில் இந்த ஏரியாவில் பாறை அமைப்பு இருக்கும். இந்த ஊர் முழுக்கவே பாறை மேலேயே இருக்கும். ஒரு 10 அடி 20 அடி கேசிங் பைப் கூட இறக்க முடியாது, அந்த அளவுக்கு கடின பாறையாக இருக்கும். அந்த முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டில் வடகிழக்கு மூலையில் ரொம்ப ரொம்ப சுமாரான ஒரு இடம் அடையாளம். அது 20 அடியிலேருந்து 40 அடிக்குள்ளே உள்ள கசிவு நீர் மட்டும்தான். இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேனு வடகிழக்கு வடமேற்கு அணைச்சி பார்த்தது. இது ரெண்டாவது ஸ்கேனு தென்கிழக்கு தென்மேற்கு அணைச்சி பார்க்க. 26 மீட்டர் லென்த்து. ஆழம் வந்து 125 மீட்டர் ஆழம் தான், மினிமம் ஆழம் தான். ஏன்னா இங்கே வந்து மேல் தண்ணி மட்டும்தான், கண்டிப்பாக 40 அடிக்குள்ளே வர்ற தண்ணி மட்டும்தான். ஆழத்தில் போய் இங்கே பாறை பிரேக் ஆகாது. இந்த ஊருக்கு வடக்கே ஒரு குவாட் சைட் ரிட்ஜ் இருக்குது, அங்கே மட்டும் நிறைய தண்ணி வரும். இந்த ஊர்களுக்கு உண்டான வாட்டர் சப்ளைக்கு உண்டான போகிற ஃபுல்லாக நான் அங்கே தான் போட்டிருக்கேன்.
புதுப்பட்டியில் உள்ள அவுட் கிராப், ஆலங்குளம் புதுப்பட்டியில் உள்ள அவுட் கிராப்பு
இந்த அவுட் கிராப்பை பார்க்கலாம். பாறை அமைப்பு இந்த வீட்டுக்கு பக்கத்துலேயே இந்த பாறை இருக்குது. அவுட் கிராப்பு வடக்கு 30 50 60 டிகிரி மேற்குங்கிற கோணத்தில் இந்த பாறை அமைப்பு இருக்குது.
இதான் நிலத்தடி நீரோட்டம். வடக்கு மேற்கு வீடு.
ரெண்டாவது ஸ்கேனில் தென்கிழக்கு மூலையில் இங்கே அடையாளம் வச்சுருக்கு.
இந்த பாறை அப்படியே தொடர்ச்சியாக போகும்.
அது வந்து 40 அடிக்குள்ளே. அது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டோட கொஞ்சம் பெட்டராக இருக்குது. கண்டிப்பாக 20 அடிக்கெல்லாம் அவுட்ரிப் வரக்கூடாது. அந்த 20 அடியிலேருந்து 40 அடிக்குள்ளே உள்ள ஈரப்பசை ஈரப்பதம் அதிகப்படி ஒரு அரை இன்ச்சு ஒரு இன்ச்சு தண்ணி
தண்ணியே வராத பாறை.
இதுதான் எதிர்பார்க்கலாம். அந்த மேல் தண்ணியை எக்காரணத்தை கொண்டு அடைச்சிடக்கூடாது.
வடமேற்கு தென்கிழக்குங்கிற தன்மையில் அந்த பாறை அமைப்பு அமைஞ்சிருக்கு.
இந்த ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட் படி அது அந்த மேல் தண்ணி வர வாய்ப்பு இருக்குது. அந்த தென்கிழக்கு மூலையில் உள்ள அடையாளத்தில் மட்டும் போர்வெல் போடணும். இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு. அந்த வடகிழக்கு மூலையில் மிக மிக சுமாரான அடையாளம். இது தென்கிழக்கு மூலையில் உள்ள அடையாளம் ரிப்போர்ட்டு. இதில் தான் போர்வெல் போடணும். தென்கிழக்கு மூலையில் உள்ள அடையாளத்தில் மட்டும் 20 அடியிலேருந்து 40 அடிக்குள்ள உள்ள கசிவு கொஞ்சம் ஒரு அரை இன்ச்சு டு ஒரு இன்ச்சு அளவு உள்ள நீரூற்று எதிர்பார்க்கலாம்.